எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம சாஃப்டான தேங்காய் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜூஸ் குடிக்கிற டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி 3 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். 3 மணி நேரம் கழித்து நம்ம அரைக்கலாம். இப்போ நம்மளுக்கு மூடி போட்டு மூடி ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது. சைடில் வந்து அவல் வந்து ஒரு 1/4 டம்ளர் சேர்த்து 5 நிமிஷம் மட்டும் இதை சுடுதண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா அவல் நல்லா நம்மளுக்கு வந்து சாஃப்டாக வந்துடும். ஒரு அரை மூடி தேங்காவை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்செடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி அரை மூடி தேங்காயில் பாருங்கள், நல்லா பவுடராக இருக்குது தேங்காய். இப்போ அவலும் நம்மளுக்கு இதாக இருக்குது. ஊற வச்சுருந்த அரிசியும் நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்குது. இதை இப்போ கிரைண்டரை கழுவிட்டு சேர்த்தாச்சு. இது கூடயே நம்ம ஊற வச்சுருந்த அரிசி, உளுந்து, அவல், அது கூட தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து கிரைண்டரில் போட்டு தண்ணி வந்து தெளித்து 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 நல்லா இதை வந்து சாஃப்டாக அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா இதை கைட்டை கரைச்சிட்டு மூடி போட்டு மூடி இது நல்லா ஒரு 8 மணி நேரம் இந்த மாவை வந்து புளிக்க வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. தேங்காய் தோசைக்குரிய மாவு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. சைடில் வந்து கல் நல்லா சூடுபடுத்தி வச்சாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். கல்லில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே போல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் நீங்கள் வந்து இந்த தேங்காய் தோசையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சைடில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓரங்களில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இந்த தோசை வந்து நல்லா நம்மளுக்கு வெந்து வரட்டும். இது கூட நம்ம வெங்காய சட்னி தான் வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த தோசைக்கும் அந்த வெங்காய சட்னிக்கும். ஒரு தோசை எடுத்தாச்சு. அதே போல் நம்ம ரெண்டாவது தோசையும் ஊற்றிக்கிறலாம். உங்களுக்கும் இந்த வித்தியாசமான தேங்காய் தோசை கட்டாயம் பிடிச்சிச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் சொல்லுங்கள். தோசை வந்து நல்லா சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. சைடெல்லாம் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு மொருகலாக வந்திருக்கு. அவ்வளோதான் எம்மியான நல்ல வயிற்றுக்கு நல்லா ஃபில்லிங்கான தேங்காய் தோசை, அது கூட வெங்காய சட்னியும் தயார். கட்டாயம் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.